மன்னருக்கு மீன் கொண்டு வந்தான் ஒரு மீனவன். அரிதான இந்த மீனை தாங்கள் வாங்குவது பொருத்தமாக இருக்கும் என்றான். மன்னரும் மகிழ்ந்து அவனுக்கு 1000 பொற்காசுகள் கொடுத்தார். மன்னரின் மைத்துனர் கொதித்து விட்டார். அற்ப மீனுக்கு இவ்வளவு பணமா? அதை திருப்பி வாங்குங்கள் என்றார். முடிந்த வியாபாரத்தை மாற்றுவது அழகல்ல என்றார் மன்னர். சரி, அவனை கூப்பிட்டு இந்த மீன் ஆணா பெண்ணா என்று கேளுங்கள். ஆண் மீன் என்றால் பெண் மீன் தான் வேண்டும் என்று சொல்லுங்கள். பெண் மீன் என்றால் ஆண் மீன் தான் வேண்டும் என்று கேளுங்கள். எப்படியும் அவனிடமிருந்து காசை திரும்ப பெற வேண்டும் என்று நினைத்தார் மைத்துனர். மீனவனை அழைத்தார்கள். இந்த மீன் ஆணா பெண்ணா என்ற கேள்வியை மைத்துனர் கேட்டார். மீனவன், இது ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, இரண்டின் குணங்களையும் கொண்ட அரிய வகை மீன், அதனால் தான் இதை மன்னருக்கு கொண்டு வந்தேன் என்றான். இந்த பதில் மன்னருக்கு நெகிழ்ச்சியை தந்தது. மேலும் 1000 பொற்காசுகளை கொடுத்தார். மைத்துனருக்கு எரிச்சல் ஏற்பட்டது. மன்னர் கொடுத்த காசிலிருந்து ஒரு தங்க காசு கீழே உருண்டு ஓடியது. அவன் அதை தேடி போய் எடுத்தான். மைத்துனர் கோபத்தின் உச்சிக்கே போனார். பேராசைக்காரன் கீழே விழுந்த காசையாவது போகட்டுமே என்று விட்டானா பாருங்கள் என்று மன்னரிடம் குறை கூறினார். அவன் நிதானமாக திரும்பி, நான் பேராசையில் அதை எடுக்கவில்லை. அந்த நாணயத்தில் மன்னரின் உருவம் இருக்கிறது. யாராவது அதை தெரியாமல் மிதித்துவிட்டால் என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது என்றார். இதனால் இன்னும் மன்னரின் மனம் நெகிழ்ந்து போனது. மேலும் 1000 பொற்காசுகளை கொடுத்தார். சில சமயம் வாயை மூடிக்கொண்டிருந்தாலே செலவுகள் குறையும். இதுதான் இந்த கதையின்.